வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Swaraj 744 XT. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022 மாடல். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2024 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட புக்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 48 ஹவர்ஸ் தான் ரன் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் வண்டி ரன் ஆயிருக்குது. இந்த வண்டியோட கிளச் பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் வண்டி. இந்த வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷன் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Panruti அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபாய். இந்த வண்டி இந்த விலை வந்து நெகோசியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். ஓனரோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.